வணக்கம், இது Ammaplantsandcooking. Subscribe பண்ண மறக்காதீர்கள். ஜெர்மனியில் பூக்கள் பூத்து குலுங்கும் நேரம், ஸ்ப்ரிங் என்று சொல்வார்கள். இந்த பூக்களை நீங்களும் பார்த்து மகிழுங்கள். இந்த செரி மரம் குலை குலையாக பூக்கும், காய்க்கும். இந்த மாதிரி பூத்து பாருங்க, எப்படி பூக்கள் இப்படி இருக்குதோ அதே அளவுக்கு பழங்களும் நிறைய வரும். செரி பூ. இந்த செரி மரம் குலை குலையாக பூக்கும், காய்க்கும். இந்த மாதிரி பூத்து பாருங்க, எப்படி பூக்கள் இப்படி இருக்குதோ அதே அளவுக்கு பழங்களும் நிறைய வரும். செரி பூ, செரி மரத்தின் பூக்களை பாருங்களேன், எவ்வளவு அழகாக இருக்கின்றது. பாருங்கள், ரோட்டு ஓரங்கள்ல என்ன மாதிரி அழகாக பூத்து பூக்குதுன்றது பூக்கள். ஜெர்மனியில இந்த வீட்டு உள் ரோட்டுகளில் இந்த மாதிரி ரோட்டு ஓரங்களில் பூ மரங்கள் நாட்டி இருக்கிறார்கள். இது சின்னதாக இருந்து பாருங்கள், அப்படியே பெரிய பெரிய விருட்சமாக வளர்ந்து கொண்டு வந்திருக்கின்றது. பார்க்க அப்படியே அழகாக இருக்கின்றது, கொள்ளையோ அழகு. இப்படியான பூ மரங்களை தான் இங்கே நாங்கள் இங்கே எல்லா இடமும் காணலாம். வெள்ளை நிறமாக நல்ல அழகாக பூத்திருக்கிறது செரி பழ மரங்கள். மிக அழகாக இந்த பொழுது போகிற நேரத்தில் கூட வெள்ளை பூக்கள் மிக அழகாக தெரிகின்றன.
இந்த மாதிரி அழகழகான பூ மரங்கள் எல்லாம் இந்த குளிர் வலய நாடண்டபடியாக இங்கே நிறையவே இருக்குது. பாருங்கள், அவ்வளோ அழகான பூக்கள் பூத்து இருக்குது. இந்த மரம் நல்லா பெருசாக வளர்ந்து கொண்டு போகும். போக போக நிறைய பூக்கள் வரும்.